உங்களுக்கு அன்பான வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் 15, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். எனவே இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் அக்டோபர் 15 2025 புதன்கிழமை, கார்த்திகை கிருஷ்ணபக்ஷம் நவமி திதி இன்று காலை 10:34 வரை இருக்கும். அதன் பிறகு தசமி திதி தொடங்கி அக்டோபர் 16ஆம் தேதி காலை 10:35 வரை நீடிக்கும். நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் இன்று மதியம் 12 மணி வரை இருக்கும். அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் 16ஆம் தேதி மதியம் 12:42 வரை நீடிக்கும். யோகம் சாத்திய யோகம் தோற்றவத் இன்று அதிகாலை 2:56 வரை இருக்கும். அதன் பிறகு சுபயோகம் தொடங்கி அக்டோபர் 17ஆம் தேதி அதிகாலை 2:10 வரை நீடிக்கும். கரணம் கரணம் இன்று காலை 10:34 வரை இருக்கும். அதன் பிறகு வணிஜ கரணம் இரவு 10:30 வரை நீடிக்கும். பின்னர் விஷ்டி பத்ரை கரணம் தொடங்கி அக்டோபர் 16ஆம் தேதி காலை 10:36 வரை இருக்கும். அசுப காலம் ராகு காலம் மதியம் 12:12 முதல் 1:38 வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை 7:53 முதல் 9:20 வரை இருக்கும். குளிகை காலம் காலை 10:46 முதல் 12:12 வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் இன்று 11:49 முதல் 12:35 வரை இருக்கும். வர்ஜிய காலம் இன்று இரவு 1:10 முதல் 2:49 வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை 4:51 முதல் 5:39 வரை இருக்கும். அமிர்த காலம் இன்று காலை 6:05 முதல் 7:41 வரை இருக்கும். இன்று அபிஜித் முகூர்த்தம் இல்லை. ஆனந்தாதி யோகம் மாதங்க யோகம் இன்று மதியம் 12 மணி வரை இருக்கும். அதன் பிறகு ராட்சச யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை 6:27 நிகழும் மற்றும் சூரியாஸ்தமனம் மாலை 5:57. சந்திரோதயம் இரவு 12:43 நிகழும் மற்றும் சந்திராஸ்தமனம் மதியம் 2:28 நிகழும். சூரியன் இன்று கன்னிராசியில் இருப்பார். சந்திரன் இன்று முழு நாள் மற்றும் இரவு கடக ராசியில் சஞ்சாரம் செய்வார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்றைய அதிர்ஷ்ட எண் 3. எனவே இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். அக்டோபர் 15 2025 புதன்கிழமை. இன்றைக்கு இப்போ நைட்டு மாசில் வாழ்க்கையின் புதிய காவிய பயணம் தொடங்க போகும் ஓர் நாள். உங்கள் திறமைகளை வெளிக்கொணர்ந்து இலக்குகளை தெளிவாக வரையுங்கள். அதன் பிறகு ஒரு செயல்திட்டம் செய்வதற்கும் அதை பின்பற்றுவதற்கும் தயாராகுங்கள்.
திசை தெளிவாகும் போது உண்டாகும் சவால்களை வெல்லும் வழிகளும் காட்சி போல திகழ்வது போல இருக்கும். உதாரணமாக, ஒரு சிறிய திட்டத்தை அடுத்தடுத்த படிகளாக பிரித்து நிறைவேற்றினால் பெரிய முடிவுகள் எளிதாக கிடைக்கும். இன்று உங்கள் சமூக வலையமைப்பை விசாலமாக பார்க்கவும். புதிய தோழர்கள், தொழில் தொடர்புகள் மற்றவர்களை உங்கள் நட்பினால் ஈர்க்கும். இதன் மூலம் வாய்ப்புகள் விரிகின்றன. நிதியில் சில எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படக்கூடும். அதனால் உணர்ச்சி அசைவின்றி புத்திசாலித்தனமாக முடிவெடுங்கள். வீட்டு அல்லது குடும்ப பேச்சுவார்த்தையில் மனமகிழ்ச்சியான முறையில் அமைதியாக உரையாடுவதுதான் உண்மையான தீர்வுக்கு வழிகாட்டும். தன்னம்பிக்கை மற்றும் வெளிப்படையான புரிதல் இவை உங்களை எந்த ஒரு தடைகளையும் திறக்கச் செய்யும் முக்கிய மொழிகள். புதிய சிந்தனைகள், சுறுசுறுப்பான யோசனைகள் இன்றையே உங்களுக்கு கிடைக்கலாம். அவற்றை செயல்படுத்துவதில் தயங்காதீர்கள். ஏனெனில் புதுமையே பெரும்பாலான வெற்றிகளுக்கு அருவியில் கரைகள் இழுக்கும். இன்று ஒரு பெரிய ஆதாரத்திலிருந்து நிதி வசூலிக்கக்கூடிய சாத்தியம் இருக்கிறது. அதை அடையாளம் காணுங்கள், திரும்பிப்பார், வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்துங்கள். இன்று கற்பனை உலகில் மறைந்து போகாமல் நிஜ வாழ்க்கையின் தருணங்களை முழுமையாக அனுபவிக்கும் நாள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் செலவிடும் ஒவ்வொரு நிமிடம் மனதிற்கு நிம்மதியையும் புதிய எண்ணங்களையும் தரும். குறிப்பாக உங்கள் நெருங்கிய உறவு இன்று ரொமான்டிக்கான அலர்ட்டில் இருக்கும். அதனால் சிறிய சந்திப்புகளும் மகிழ்ச்சியான நினைவுகளாக மாறும். ஓய்வு நேரத்தை வீணாகாமல் முன்பு நிறைவேறாத பணிகளை முடிப்பதில் கவனம் செலுத்துங்கள். இது உங்கள் உள்ளார்ந்த சாந்தியையும் செயல்திறனையும் மேம்படுத்தும். திருமண வாழ்க்கையில் புதுமையான இனிமை, உறவுகளின் பிணைப்பை வலுப்படுத்தும் புதிய அனுபவங்கள் இன்றைய நாளில் உங்களுக்காக காத்திருக்கின்றன. தந்தையுடன் பகிரும் நேரம் மனதை நெகிழச் செய்யும் நட்பான உரையாடலாக மாறும். இதன் மூலம் அவரின் மகிழ்ச்சி உங்களுக்கும் பரவும். சமீபத்தில் தொடங்கிய முயற்சி அல்லது திட்டங்களில் வெற்றிக்கான அறிகுறிகள் தென்படும். எனவே இலக்குகளை தெளிவாக நோக்கி செயல்படுங்கள். மாணவர்களுக்கு அறிவு மற்றும் ஆராய்ச்சியில் ஆர்வம் அதிகரிக்கும் நேரம் இது. இது படிப்பில் சிறந்த முன்னேற்றத்தை கொடுக்கும். பழைய சிந்தனையின் எல்லைகளை உடைத்து புதிய யோசனைகளை திறந்த மனத்துடன் ஏற்க வேண்டிய நாள் இது. எந்த சூழ்நிலையிலும் மனதை நேர்மறை மகிழ்ச்சியான நிலையில் வைத்திருப்பதே உங்களின் மிகப்பெரிய வலிமை. ஏனென்றால் சந்தோஷமான மனநிலைதான் வாழ்க்கையில் உண்மையான மாற்றங்களையும் வெற்றியையும் உருவாக்கும். இன்று வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் தோன்றும் நாள். ஒரு புதிய தொடக்கம் நிதியிலும் மனசிலும் லாபகரமாக அமையும். மேலும் உங்கள் கூட்டாளியின் அணுகுமுறையும் மெதுவாக உங்கள் சிந்தனைக்கு ஏற்றதாக மாறும். குடும்ப பொறுப்புகள் சிறிது அதிகரிக்கக்கூடும். அதனால் தனிப்பட்ட நேரம் குறையலாம். ஆனால் மன உறுதி அதில் பாதிக்கப்படாது.
குழந்தைகளின் ஆரோக்கியம் குறித்த ஒரு சிறிய கவலை ஏற்படலாம். ஆனால் அதை கவனமாக கையாள முடியும். வார இறுதிக்கு ஏற்ப ஒரு சிறப்பு நிகழ்வு அல்லது பயணம் திட்டமிடப்படலாம். இது மனதில் புத்துணர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் தரும். இன்று புதிய தொடர்புகளை உருவாக்கி பழைய உறவுகளில் புதுமையை காத்துக்கொள்ளவும். ஒவ்வொரு சந்திப்பும் உங்கள் வலையமைப்பை வளமாக்கும். மூத்த சகோதரர்கள் அல்லது மாமாவை சந்திப்பதால் நீங்கள் மதிப்புமிக்க அனுபவம் அல்லது புதிய உந்துதலை பெறலாம். காதல் வாழ்க்கையில் பரஸ்பர நெருக்கம் மற்றும் புரிதல் அதிகரிக்கும். உறவை மேலும் வலுப்படுத்தும். இல்லற வாழ்க்கையில் சில தற்காலிக கவலைகள் தோன்றினாலும் நீங்கள் ஒவ்வொரு சூழ்நிலையையும் அமைதியுடனும் சீர்மானத்துடனும் சமாளிப்பீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், உறவுகளில் தவறான புரிதல்கள் இயல்பு. அவைகளை தூரமாக்காமல் நேர்மறை அணுகுமுறையுடன் எதிர்கொள்வதே உண்மையான புத்திசாலித்தனம். இன்றைக்கு உங்கள் அன்பும் மதிப்பும் பெற்றவர்களுக்கு தெரிவித்து உறவுகளை மேலும் ஆழமாக்கும் நாள். உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது தொடர்புகளை வலுப்படுத்தும் முக்கியமான கருவியாகவும், வணிகத்தில் ஒரு புதிய நிறுவனம் அல்லது குழுவுடன் இணைவது லாபகரமாக அமையும். ஆனால் நினைவில் வையுங்கள், கடின உழைப்புக்கு மாற்று எதுவும் இல்லை. குறுக்கு வழிகளை தேடும் முயற்சி இழப்புக்கு வழிவகுக்கும். புதிய திட்டங்களில் ஆரம்பிக்கவும் எதிர்கால நோக்குகளை தெளிவுபடுத்தவும் இன்று சிறந்த நேரம். எதிர்பாராத சம்பவங்கள் அல்லது ஊக்கமளிக்கும் அனுபவங்கள் உங்கள் எண்ணங்களை புதுப்பித்து சிருஷ்டிப்பாற்றை அதிகரிக்கும். திடீரென ஒரு பயணம் அல்லது சந்திப்பு புதிய வாய்ப்புகளுக்கு கதவுகளை திறக்கும். வீட்டிலும் பணியிடத்திலும் சில சவால்கள் தோன்றலாம். ஆனால் புத்திசாலித்தனம் மற்றும் சமநிலையுடன் நீங்கள் அவற்றை சமாளித்து வெற்றியை அடைவீர்கள். வெற்றியை கொண்டாடுவது நல்லது, ஆனால் தோல்வியிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வதே உண்மையான முன்னேற்றத்தின் அடிப்படை. அதுவே உங்களை உறுதியாக முன்னேற்றும். தொழில் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் உங்களுடன் உள்ளது. பல திட்டங்கள் முன்னேறி வருகின்றன. மேலும் இன்று ஒரு புதிய பொறுப்பு அல்லது வாய்ப்பு உங்கள் தொழிலுக்கு புதிய திசையை தரும். மாற்றத்தை விரும்பினால் அந்த வாய்ப்பை காணவும் செயல்படவும் இதுவே சிறந்த நேரம். இன்று உங்கள் கவனத்தை ஒவ்வொரு சிறியதும் பெரியதுமான விஷயங்களிலும் செலுத்த வேண்டிய நாள். தகவல்களை கவனமாக புரிந்து கொண்டு எச்சரிக்கையுடன் செயல்படுவது முக்கியம். வருமானம் குறிப்பிடத்தக்க உயர்வை காணவில்லை என்றாலும் நிலைத்தன்மை தொடரும் என்பதில் நம்பிக்கை வைக்கலாம். வியாபாரத்தில் சில சவால்கள் தோன்றினாலும் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கையை விடாதீர்கள். அதுதான் உங்கள் உண்மையான வலிமை. முக்கிய திட்டங்களில் முழு கவனத்தை செலுத்தி செயல்படுங்கள். ஏனெனில் இன்றைய முயற்சிகள் உங்கள் இலக்குகளை நோக்கி வெற்றியாக வழிநடத்தும். பணியிடத்தில் சக ஊழியரின் உதவியுடன் நிலுவையில் உள்ள பணிகளை முடித்து இலக்குகளை சாதிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்து தொண்டை பிரச்சனைகள், லேசான இருமல் அல்லது சளி குறைந்தது தொந்தரவாக இருக்கலாம். எனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கவும், கைகளை அடிக்கடி கழுவவும், உடல் பராமரிப்பில் அலட்சியம் காட்டாதீர்கள். தொற்று நோய் அபாயம் இருக்கிறது. நிதிநிலை இன்று சீராக இருக்கும். ஆனால் முதலீடு அல்லது செலவு முடிவுகளை எடுக்கும்போது யோசனை மற்றும் திட்டமிடல் அவசியம்.
இன்றைய தினம் புதன் கிரகத்தின் செல்வாக்கின் கீழ் உள்ளது. இது புத்திசாலித்தனம், தொடர்பு, வணிகம் மற்றும் நிதி புரிதலுடன் தொடர்புடைய ஒரு கிரகம். சந்திரன் கடக ராசியில் சஞ்சரிப்பதால் உணர்ச்சி வசமும் உணர்திறனும் அதிகரிக்கும். காலையில் உள்ள பூசம் நட்சத்திரம் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும். அதே சமயம் மதியத்திற்கு பிறகு வரும் ஆயிலியம் நட்சத்திரம் ஆழமான சிந்தனை மற்றும் முடிவெடுப்பதற்கு முன் பொறுமையை கோருகிறது. இந்த சூழ்நிலையில் இன்றைய நாள் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். உங்கள் நாள் மங்களகரமாகவும் பலனளிக்கக்கூடியதாகவும் அமைய கீழே கொடுக்கப்பட்டுள்ள செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவைகளை பின்பற்றவும். இன்று அவசியம் செய்ய வேண்டிய 4 காரியங்கள். 1. நிதி திட்டமிடல் மற்றும் வரவு செலவு திட்டத்தில் கவனம் செலுத்துங்கள். புதன்கிழமை அன்று புதனின் அருளால் பகுத்தறிவு மற்றும் கணக்கிடும் திறன் வலுவாக இருக்கும். இன்றைய உங்கள் செலவுகள், சேமிப்புகள் மற்றும் முதலீடுகளை மதிப்பாய்வு செய்யுங்கள். அவ்வாறு செய்வது வரும் வாரத்தில் செல்வ வளர்ச்சிக்கும் நிலைத்தன்மைக்கும் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். இரண்டாவது, குருக்கள் அல்லது பெரியவர்களிடமிருந்து ஆலோசனை பெறுங்கள். பூசம் நட்சத்திரத்தின் செல்வாக்கின் கீழ் காலை நேரம் அனுபவம் வாய்ந்த ஒருவரிடமிருந்து ஆலோசனை பெற உகந்தது. இன்று நீங்கள் வணிகம் அல்லது தொழில் சம்பந்தமான ஏதேனும் ஒரு முடிவில் குழப்பமடைந்தால் ஒரு அறிவார்ந்த நபரின் கருத்து உங்களுக்கு சரியான திசையை காட்டும். மூன்றாவது, தொடர்பு மற்றும் நடத்தையில் பணிவுடன் இருங்கள். புதன்கிழமை அன்று கிஸ்பொந்தி இனிமையான பேச்சும் சமநிலையான உரையாடலும் காரியங்களை வெற்றிகரமாக முடிக்கும். இன்று நீங்கள் வேலை அல்லது வியாபாரத்தில் ஏதேனும் ஒரு பேச்சுவார்த்தை அல்லது ஒப்பந்தத்தில் ஈடுபட்டால் அமைதியான மனதுடன் பேசுங்கள். இது உங்கள் மதிப்பை வலுப்படுத்தி ஒத்துழைப்பா பெற்றுத்தரும் பெற்று தரும். நான்காவது, குடும்பத்துடன் மன சமநிலையை பேணுங்கள். சந்திரன் கடக ராசியில் இருக்கிறார். இது இல்லற சுகத்தை குறிக்கிறது. குடும்பம் அல்லது வாழ்க்கை துணையுடன் நேரத்தை செலவிடுவது மன அமைதியையும் தன்னம்பிக்கையையும் அதிகரிக்கும். உணர்ச்சிபூர்வமான இணைப்பு இன்று உங்கள் ஆற்றலை நேர்மறையான திசையில் செலுத்தும். இன்று தவிர்க்க வேண்டிய 4 காரியங்கள். டோனட்ஸஸ். 1. ராகு காலத்தில் மதியம் 12:12 முதல் 1:38 வரை எந்த புதிய வேலையையும் அல்லது முதலீட்டையும் செய்யாதீர்கள். இந்த நேரத்தில் கிரகங்களின் செல்வாக்கு குழப்பத்தை உருவாக்குகிறது மற்றும் முடிவுகளில் தவறு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஏதேனும் ஒப்பந்தம், பணம் செலுத்துதல் அல்லது வணிக முடிவு எடுக்க வேண்டுமானால் அதை ராகு காலத்திற்கு பிறகு செய்யுங்கள். இரண்டாவது, உணர்ச்சி வசப்பட்டு செலவு செய்யவோ அல்லது முடிவெடுக்கவோ வேண்டாம். கடக ராசியில் சந்திரன் இருப்பதால் இன்று மனம் உணர்ச்சி பூர்வமாக இருக்கும். தேவையற்ற தானம், உணர்ச்சி வசப்பட்டு யாருக்காவது கடன் கொடுப்பது அல்லது திடீரென ஷாப்பிங் செய்வது போன்றவை பின்னர் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். விவேகமான செலவு மட்டுமே நன்மை பயக்கும். மூன்றாவது, யாரிடமும் வாக்குவாதம் அல்லது கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். ஆயில்யம் நட்சத்திரத்தின் செல்வாக்கின் கீழ் சீனம்போன் விஷயங்களால் கூட வாக்குவாதம் பெரிதாகலாம். இன்று எந்தவிதமான விவாதத்தையும் அல்லது கோபமான எதிர்வினைகளையும் தவிர்க்கவும். இது உங்கள் மன சமநிலையையும் உறவுகளையும் பாதுகாக்கும். நான்காவது, முடிவுகளில் அவசரப்படாதீர்கள். புதனின் நாள் முடிவெடுக்கும் திறனை அதிகரித்தாலும் இன்றைய கிரக சேர்க்கைகளில் சிறிது நானிலைத்தன்மை உள்ளது. எந்த ஒரு பெரிய முதலீடு, வேலை மாற்றம் அல்லது கூட்டாண்மை குறித்தும் இன்றைக்கு இறுதி முடிவு எடுக்க வேண்டாம். முதலில் நிலைமையை முழுமையாக மதிப்பீடு செய்யுங்கள். இன்றைய நாள் நிதி ரீதியாக சமநிலையுடனும் வாய்ப்புகளுடனும் இருக்கும். ஆனால் சந்திரன் கடக ராசியில் சஞ்சரிப்பதாலும் பூசத்தில் இருந்து ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு மாறுவதாலும் உணர்ச்சி பூர்வமான முடிவுகளை தவிர்ப்பது அவசியம். புதன்கிழமை பொதுவாக வர்த்தகம், முதலீடு மற்றும் தகவல் தொடர்பு தொடர்பான நடவடிக்கைகளுக்கு உகந்ததாக கருதப்படுகிறது. ஆனால் ராகு காலம் மதியம் 12:12 முதல் 1:38 வரை உள்ளது. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நிதி பரிவர்த்தனையையும் அல்லது ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதையும் தவிர்க்கவும். முதல் முதலீடு மற்றும் வணிகம். பூசம் நட்சத்திரத்தின் தாக்கம் காலை வரை இருக்கும். இது செல்வ வளர்ச்சிக்கும் முதலீட்டிற்கும் மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. நீங்கள் ஒரு புதிய முதலீட்டை திட்டமிடுகிறீர்களானால் மதிய 12 மணிக்கு முந்தைய நேரம் சாதகமாக இருக்கும். இருப்பினும் ஆயில்யம் நட்சத்திரத்தின் செல்வாக்கின் கீழ் வந்தவுடன் சந்தையில் ஏற்ற இறக்கங்கள் அதிகரிக்கக்கூடும். எனவே பங்குச் சந்தை அல்லது குறுகிய கால வர்த்தகத்தில் எச்சரிக்கையாக இருங்கள். இரண்டாவது, செலவுகள் மற்றும் பரிவர்த்தனைகள். கடக ராசியில் உள்ள சந்திரன் உணர்ச்சி வசத்தை அதிகரிக்கிறது. இதனால் ஒருவர் தூண்டுதலின் பேரில் தேவையற்ற செலவுகளை செய்யக்கூடும். இன்று ஆடம்பர அல்லது பகட்டான செலவுகளை தவிர்க்கவும். வணிக கரணம் காலை 10:34 இரவு 10:30 வணிக நடவடிக்கைகளுக்கு சாதகமானது. எனவே இந்த நேரத்தில் பணம் செலுத்துதல் அல்லது பரிவர்த்தனைகளை முடிப்பது மங்களகரமானதாக இருக்கும். மூன்றாவது, வருமானத்திற்கான புதிய ஆதாரங்கள். சாத்திய யோகம் இன்று இரவு 2:56 மேல் இருக்கும். இது புதிய திட்டங்கள் மற்றும் கூட்டாண்மைகளிலிருந்து லாபம் தரும் யோகமாகும். நீங்கள் யாரிடமிருந்தாவது நிதி உதவி அல்லது புதிய கூட்டாண்மை பற்றி பரிசீலிக்கிறீர்கள் என்றால் இன்று மதியத்திற்கு பிறகு உரையாடலை தொடங்குவது நல்லது. ஆனால் எந்த ஒரு ஒப்பந்தத்திலும் ராகு காலத்திற்கு பிறகுதான் கையெழுத்திட வேண்டும். நான்காவது, ஊதியம் பெறுபவர்கள் மற்றும் வேலை செய்பவர்கள். புதன்கிழமை புதன் கிரகத்தால் ஆளப்படுகிறது. இது புத்திசாலித்தனம், தொடர்பு மற்றும் பகுப்பாய்வு ஆகியவற்றுடன் தொடர்புடையது. இன்று பணியிடத்தில் உங்கள் நிதி திட்டம் அல்லது அறிக்கையை சமர்ப்பிக்க இது ஒரு நல்ல வாய்ப்பு. சம்பள உயர்வு அல்லது போனஸ் பற்றி மூத்த அதிகாரிகளுடன் விவாதிக்கவும் இது சரியான நேரம். குறிப்பாக மதியத்திற்கு பிறகு சுப யோகம் செயலில் இருக்கும்போது.
ஐந்தாவது, தங்கம், வெள்ளி மற்றும் அசையா சொத்து. இன்று தங்கம், வெள்ளி வாங்குவதிலோ அல்லது வீடு, நிலம் சம்பந்தமான ஒப்பந்தங்களிலோ அவசரப்பட வேண்டாம். பூசம் நட்சத்திரம் முடிந்தவுடன் கிரகநிலை சற்று நிலையாகிவிடும். வாங்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் மாலை 6 மணிக்கு ஷீஸ்முல் எஸ் உமாயின் தார்த் மீன் ஸ்திர்ட் ஒல்லி யல் தாயிருக்கு 6. சேமிப்பு மற்றும் திட்டமிட்ட நிதி. இன்று உணர்ச்சிகளால் பாதிக்கப்பட்டு யாருக்காவது கடன் கொடுப்பதோ அல்லது யோசிக்காமல் ஒரு புதிய திட்டத்தில் பணத்தை முதலீடு செய்வதோ நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். எனவே உங்கள் சேமிப்பை பாதுகாப்பான வழிகளில் வைக்கவும். உங்கள் முதலீட்டு போர்ட்ஃபோலியோவை மதிப்பாய்வு செய்ய விரும்பினால் மாலை நேரம் சிறந்ததாக இருக்கவும்.